வாசுதேவாக தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயா. பெருமாள் அனுகிரகம் பெற்ற கன்னி ராசி அன்பர்களே, முழுக்க முழுக்க பெருமாள் உங்களுக்கு ஃபுல்லா அனுகிரகம் பண்ணக்கூடிய ராசி எதுனா கன்னி ராசி தான். ஏன்னா இங்க புதன் உச்சமாகிறார். அப்ப பெருமாள் அனுகிரகம் இவங்க எப்போதுமே இந்த கன்னி ராசிக்கு கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கன்னி ராசி எதுலையுமே பாருங்க, உழைக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. நல்லா உழைப்பாங்க, இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. நல்ல ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் கன்னி ராசி கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு இளமையான தோற்றமும் கன்னி ராசிகிட்ட நம்ம பார்க்கலாம்.
சனி பகவான் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதாவது சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் பெற்றவர், அவர் சனீஸ்வரன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா சனீஸ்வரன் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனிக்கு அந்த கிரகம் வந்து ஒரு ராசிக்கு வருது அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய ஒரு ராசியில பயணம் செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை வருஷம் ஒரு ராசியை கடக்கிறார். ரெண்டரை வருஷத்துல அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடியதோட சேர்த்து ஆறு இடங்கள் பாதிக்கப்படுது. இயற்கைக்கு மாறான கிரகம். நம்மளுடைய கர்ம வினை என்னவோ அதை அப்படியே நமக்கு சுட்டி காட்டி நம்மளுடைய வாழ்க்கையில அந்த ஒரு கர்ம வினையை அனுபவிக்க வைக்கக்கூடியது சனி பகவான் தான். நூத்துக்கு எண்பது பர்சன்ட் கர்ம வினையை அனுசரிச்சுதான் ஒவ்வொரு ஜாதகமுமே அமையும். இருபது பர்சன்ட் மட்டும்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அவரவர் செய்யக்கூடிய ஒரு நிலையை பொறுத்து அமையும்.
அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சேன் அப்படிங்கிற வார்த்தை தான் நிறைய கஸ்டமர் எனக்கு சொல்லக்கூடிய விஷயமே. ஏன்னா கன்னிராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதனால சொல்றேன். அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. ஒரு கரெக்டான ஒரு விஷயத்துல முடிவு பண்ணி இறங்க முடியல கன்னிராசியை பொறுத்தவரை. எல்லா இடத்துலயும் சரி ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா இவருக்கு குரு பகவான் மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து பார்த்து நல்ல பலனை கொடுத்தாரு. அது வந்து ஏப்ரல்ல இருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசியை பாக்குறதுனால சில பேருக்கு திசாபுத்தி நல்லா இருந்து நல்லா பலனை கொடுத்துருக்காரு. அதே பாருங்க, சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல ராகு இருந்திருக்கு. அப்ப ஆறாம் இடத்துல சனி என்ன பண்ணா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு சில கலகத்தை ஏற்படுத்தினார்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. இந்த வேலை உத்தியோகம் சரியான ஒரு அமைப்புல இல்ல, என்னை பொறுத்தவரைக்கும் சரியான ஒரு அனுகூலமே இல்லை அப்படிங்கிற வார்த்தை தான் என்னை பொறுத்தவரை. நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, கன்னிராசிட்ட கேளுங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவார், ஆமாங்க இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை தான் நிறைய பேர் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்.
ஏன்னா கன்னி ராசிக்காரங்க அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. என்னைய பொறுத்தவரையும் வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், என் படிப்பு கல்வியே இருக்கட்டும், இந்த கேது வந்து ஒரு குழப்பத்தை கொடுத்தாரா மட்டும் கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. இந்த கேது ஒரு குழப்பத்தை கொடுத்தாரு, ஒரு மன ஒரு சஞ்சலத்தை கொடுத்தார், நிறைய பேருக்கு நிறைய அலைச்சலை கொடுத்தார், நிறைய தடைகளை கொடுத்தார். இதுல என்னன்னா இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த ராகு கேது பெயர்ச்சியும் வருது பாருங்க.
பெயர்ச்சி ஆகிறார். அப்படி பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்காக வந்து ராகு கேது அப்படிங்கிறது பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அதை சொந்தம் கொண்டாடிக்கிறது. அவருக்குன்னு சொந்த வீடு கிடையாது. சொந்த இந்த பன்னிரெண்டு ராசிகள்லையும் எந்த ராசியும் சொந்தமும் கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு ஒவ்வொரு வீடு இருக்கிற மாதிரி அது கிடையாது. அது எந்த ராசியில இருக்கோ அதை பயன்படுத்திக்கிறது, அதை சொந்தம் கொண்டாடிக்கிறது தான். எந்த கிரகத்தோடு இணையுதோ அவங்களுடைய வேலையும் இவங்க வாங்கி செய்யறது தான். இதுதான் ராகு கேதுவுடைய வேலை. அப்ப இந்த கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரம்மாண்டப்படுத்த மாட்டார். ஒரு மன அழுத்தம், ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் பண்றது, ஒரு சில குறைபாடுகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாமே பண்ணியிருப்பார். அறுபது சதவீதம் பேர் நல்லா இருக்காங்க அப்படின்னா நாற்பது சதவீதம் பேர் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டு தான் தீர்றாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னி ராசிக்கு இந்த கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நாளையில இன்னைக்கு குருவாகப்பட்டவர் வந்து உங்களுக்கு வந்து நாலுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான் அவர் வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குரு வந்து உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. ஆனா இந்த தோஷம் பெற்ற இடத்தை கூட இந்த குருவாகப்பட்டவர் பார்க்கையில அந்த தோஷம் கூட பறந்துரும்.
கிரகமா வரும். ஏன்னா புதனும் சனியும் கொஞ்சம் நட்பு கிரகம். ஏன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி புதன் பகவான் போயிடுவார், சனி பகவான் சொல்றதை கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவார். ஏன்னா கன்னி லக்கணமா இருக்கட்டும், கன்னி ராசியா இருக்கட்டும் சரி, சனி பகவான் எப்போதுமே ஒரு கெடுதல் பலனை கொடுக்க மாட்டார். ஒரு சில பேருக்கு ஒரு சில பேர் ஜாதகத்துல திசா புத்தி, ஒரு சில பேர் நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அடிப்படையில லக்ன புள்ளின்னு ஒண்ணு வரும். நம்ம ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம், அந்த லக்ன புள்ளிக்கு ஒரு சில பேருக்கு சனி பகவான் பகை கிரகமா வந்தா கண்டிப்பா பாதிப்பு உண்டு. அதனாலதான் சொன்னேன், நிறைய பேருக்கு வேலையில பிரச்சனை இருக்கும், பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கும், இட பிரச்சனை இருக்கும், பூமி பிரச்சனை இருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை இருக்கும், நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா இதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம பிறந்த லக்கணம் தான் நம்முடைய முடிவை பண்ணுங்க. யாருமே கர்ம வினை இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாருமே ஒரு கர்ம வினையில தான் பிறந்திருப்போம் அந்த கலியுகத்துல. அந்த கரியு க அந்த கர்ம வினையை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான், தெரியுங்களா? அப்ப எல்லாருக்குமே லக்னம் கெடக்கூடாது, லக்னாதிபதி கெடக்கூடாது, இதுதான் மெயின். அது நல்லா இருந்தா தான் நம்ம சொல்லக்கூடிய பலனே கரெக்டா வரும். ஏன்னா ஏன் எல்லா வீடியும் பொது பலன் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்கிறாங்க, இருந்தாலும் உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டுங்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சனியுடைய பார்வை பட்டுச்சுன்னா கண்டிப்பா உத்தியோகத்துல நல்ல உயர் பதவி கிடைக்குங்க.
பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எல்லா கிரகமுமே மாறுது.
அப்ப இந்த மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருந்துச்சோ அப்படியே இருந்துச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது மாறும் பொழுது வாழ்க்கையில இது பட்டைக்கு வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்குமே ஒரு வழி கிடைக்கக்கூடிய ஒரு காலமா மாறப்போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய இடத்த அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானமா இருந்தாலும், ஒரு குலதெய்வத்தினுடைய ஸ்தானமா இருந்தாலும், குழந்தைகள் சம்பந்தமா குலதெய்வங்களுடைய சம்பந்தமா ஒரு அனுக்கிரகம் கிடைக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பு. அதையும் தாண்டி உங்களுடைய நான்காம் இடம், உங்களுடைய சகோதர மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறாரு. சகோதர ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அந்த குருவாகப்பட்டவர் ஏழாம் பார்வையா பார்க்கிறார். மூணு ஏழு பதினொன்னு அப்படியே திரிகோணம் அப்படியே வேலை செய்யும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஆண் பெண் யாரா இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதுல மறுமணம் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணங்கள் கைகூடுறது, வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி பயணங்கள் போறது, அதையும் தாண்டி வேலை உத்தியோகம், ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்.
இடத்துல ராகு இருக்காரு. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ராகு போகக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம் தான் ஃபர்ஸ்ட் இறங்கினோன்னா புரட்டாதி நட்சத்திரம் போவார், குருவோட ஸ்தானத்துல போவார். யார் ஜாதத்துல குரு நல்லா இருக்குதோ அவங்க எல்லாத்துக்குமே தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். ஏன்னா தொழிலுக்காரகர்ல அவரு. ஆறுங்கிறது ரெண்டு ஆறு பத்து நல்லா இருந்தாவே தொழில் சூப்பரா இருக்கும். இப்ப ஆறாம் இடத்துல இருந்த ராகு கண்டிப்பா தொழில்ல மிகப்பெரிய ஒரு பழக்க வழக்கத்தை உண்டு பண்ணுவார். நஷ்டப்பட்ட தொழிலை எடுத்து கொடுப்பார், நல்லா சூப்பரா அமைச்சு கொடுப்பார். இதெல்லாமே தொழில் எல்லாமே சூப்பரா அனுகூலமா அந்த கன்னிராசிக்கு சூப்பரா இருக்கு. அடுத்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் படிப்பு கல்வி தடைப்பட்டுச்சு. அந்த கேது வந்து ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தார். ஒண்ணு மருத்துவ செலவு கொடுத்தாலும் படிப்பு கல்வியை தடை பண்ணார் பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு கல்வியை இப்ப தடை நீங்கிரும், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்குமா கிடைக்காத முயற்சி பண்றீங்களா, கண்டிப்பா இந்த வருஷத்துல முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை தன் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டாவே பொதுமக்களுடைய தொடர்பை நீங்க ஈடுபாடு பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, ரெண்டு அரசியல்வாதிக்கு நான் சொல்றேன், கண்டிப்பா எதிர்காலம் நல்லா இருக்கு.
சனி பகவான் சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்துல இருந்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அவர் அங்கிருந்து பெயர்ச்சி ஆகி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனியாகவும், உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது விரயச்சனியாகவும், உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடியது பாத சனியாகவும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு ராசியும் கடக்கிறதுக்கு அவர் ரெண்டரை வருஷம் ஆகுது. அப்ப ஜென்ம அதாவது இந்த சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஏழரை சனியினுடைய தாக்கம்னு சொல்லி சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழரை ஆண்டு காலம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் ரெண்டரை வருஷம் நீண்ட நாள் பயணம் செய்யறாருல்ல, அப்ப அது வரைக்கும் ஒரு கஷ்ட சூழ்நிலை அனுபவிக்க முடியுமா அப்படின்னா எல்லாரும் கஷ்ட சூழ்நிலை அனுபவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சூட்சமோ இருந்தால் மட்டும்தான் பாதிக்கும், இல்லைன்னா பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராகு கேதுமே அப்படிதான். ராகு கேதுவை கண்டு பயப்படாத ஒரு மனிதர்களுமே கிடையாது. ராகு கேது வந்து உங்களுக்காக கலத்திரஸ்தானத்துல இருந்து பின்னோக்கி நகர்ந்து உங்களுக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறுல ராகு இருக்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்.
வெற்றி வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வி வருது, உத்தியோகத்துல உயர் பதவி வருது, ப்ரொமோஷன் வருது, எல்லாமே தேடி கொடுக்குறாரு. மெயினா மருத்துவத்துறை, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயம் விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே சூப்பரா இயங்கும் போது பாத்துக்கோங்க. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்த எல்லாமே அற்புதமா இருக்கு. வரக்கூடிய கன்னி ராசிக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான ஒரு புத்தாண்டாகவே அமைகிறது.